நந்தி கல்யாணம் சுருக்கமான விளக்கம். நந்தி கல்யாணம் என்பது ஆண்டுதோறும் பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் திருவையாறுக்கு அருகிலுள்ள திருமழப்பாடி என்ற ஊரில் நடைபெறும் ஒரு தெய்வீக திருமண விழா. இந்த நிகழ்வு நந்தி தேவருக்கும் சுயம்பிரகாசை தேவியுக்கும் இடையில் நடைபெறும் திருமணத்தை நினைவுகூரும் புனிதமான விழா ஆகும். பொருள் மற்றும் நம்பிக்கை. நந்தி கல்யாணம் பார்த்தால் விரைவில் திருமண யோகம் உருவாகும் என்ற நம்பிக்கையோடு ஆயிரக்கணக்கானோர் இந்த விழாவை நேரில் காண வருகை தருகிறார்கள். இந்த நம்பிக்கை நந்தி கல்யாணம் பார்த்தால் அதற்குள் உங்கள் திருமணம் நிச்சயமாக நடக்கும் எனும் சான்றோர் வாக்கை அடிப்படையாக கொண்டது. நந்தி தேவரின் அவதாரம். சிலாத முனிவருக்கும் சித்திரவதி என்பவருக்கும் புத்திரபேறு வேண்டி தவமிருந்தபோது சிவபெருமான் காட்சியளித்து ஒரு நாளில் யாகம் செய்வதற்காக நிலத்தை உழும்போது அழகான வடிவத்துடன் ஒரு குழந்தை பிறக்கும் என ஆசீர்வதித்தார். பின்னர் நிலத்திலிருந்து ஒரு செப்பு பெட்டியில் 4 கால்கள் கொண்ட ஜடாமுடியுடன் ஒரு ஆண் குழந்தை வெளிவந்தது. அதற்கு செப்பேசன் என பெயரிட்டனர். இவன் சிவ சிந்தனையில் ஆழ்ந்து தவம் செய்து சிவனின் அருளால் நந்தி தேவர் என்ற பெயரையும் சிவனின் வாகனமாகும் பெருமையையும் பெற்றார். திருமண வரலாறு. பரமேஸ்வரன் நந்திக்கு திருமணமாக வசிய முனிவரின் பேத்தி மற்றும் வியாக்கிரபாத முனிவரின் மகள் ஆன சுயம்பிரகாசை என்ற தேவியுடன் திருமணம் செய்தார். இந்த திருமணம் திருமழப்பாடியில் நேர்ந்தது. திருமண நாளன்று நந்தி தேவர் குதிரை வாகனத்தில் வர ஐயாரப்பரும் நாயகியும் கண்ணாடி பல்லக்கில் மாப்பிள்ளை வீட்டு வரவேற்புக்கு செல்கின்றனர். மாலை நேரத்தில் தாலி கட்டும் நிகழ்வு நடைபெற தீபாராதனை, பிரசாதம் வழங்கல் உள்ளிட்ட வைபவங்கள் தொடர்ந்து நடைபெறும். இயல்புகள். இந்த நிகழ்வில் திருவையாறு, திருப்பழனம், திருக்கண்டியூர், திருச்சோற்றுத்துறை உள்ளிட்ட சிவஸ்தலங்களைச் சேர்ந்த சிவாச்சாரியார்கள் கலந்து கொள்கின்றனர். விழா நாளில் நந்தி தேவர் ஊர்வலமாக வந்து திருமணத்தில் கலந்து கொள்வதும் புதுமண தம்பதியருடன் திருவையாறு திரும்புவதும் ஒரு முக்கிய நிகழ்வாகும். முழுமையான நம்பிக்கை. இந்த நந்தி கல்யாணத்தை ஒருமுறை தரிசித்தால் அடுத்த வருட நந்தி கல்யாணம் நடைபெறுவதற்குள் ஒருவரின் திருமணம் நடைபெறும் என்ற நம்பிக்கை அதிகம். அதனால் இது திருமண யோகம் வேண்டுபவர்கள் தவறாமல் கலந்து கொள்வது சிறந்ததாக கருதப்படுகிறது. அடுத்த நிகழ்வு புனர்பூச நட்சத்திரம் 2026 மார்ச் 27 வெள்ளிக்கிழமை. எனவே அன்று நந்தி கல்யாணம் நடைபெறும் வாய்ப்பு. சம்பிரதாயப்படி காலை 8:00 முதல் 9:30 வரைக்குள் திருமணம் நடைபெறும்.